Welcome to Kutties Grow Beyond.
Hi குட்டி, எல்லாம் என்ன பண்றீங்க? இன்னைக்கு அ ஆ இ ஈ பத்தி படிக்கலாமா? வாங்க.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. அ அம்மா,
ஆ அம்மா,
ஆ ஆடு,
ஆ ஆறு,
இ இளநீர்,
இ இளநீர்,
ஈ ஈச்ச மரம்,
ஈ ஈச்சமரம்,
உ உருளைக்கிழங்கு,
உ உருளைக்கிழங்கு,
ஊ ஊஞ்சல்,
ஊ ஊஞ்சல்,
ஏ எலி,
ஏ எலி,
ஏ ஏணி,
ஏ ஏணி,
ஐ ஐவர்,
ஐ ஐவர்,
ஓ ஒட்டகம்,
ஓ ஒட்டகம்,
ஓ ஓடம்,
ஓ ஓடம்,
ஔ ஔடதம்,
ஔ ஓடதம்,
அக்கு எகுவால்.
அக்கு எகுவால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.